தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வரும் கழக இளைஞரணியினுடைய செயலாளருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியை முன்னிட்டு நேற்றைய தினம் ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக பெருந்துறை மற்றும் பவானி தொகுதிகளில் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை கழகத்தை சார்ந்தவர்கள் மிக எழுச்சியோடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெருந்துறை தொகுதிக்குட்பட்டிருக்கிற ஊத்துக்குளி பேரூராட்சி பகுதிகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்து ஏழை எளிய நோயாளிகளுக்கு உதவுகிற வகையில் இரத்த தானம் செய்திருக்க செய்து ஒரு மிகப்பெரிய மக்கள் நலப்பணியாக நமது கழகத்தினுடைய துணை முதல்வர் அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அந்த இரத்த தான முகாமை மிக சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். அதை போல அனைத்து அரசு பள்ளியிலும் படிக்கிற ஏழை மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு இடங்களில் நோட்டு புத்தகங்கள், பாட புத்தகங்கள், சீருடைகள் எல்லாம் எல்லா பகுதிகளும் வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே பிறந்த முதல் குழந்தைக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்படும் என்று ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு அந்த தங்க மோதிரத்தை அந்த குழந்தைக்கு நாங்கள் அணிவிக்க இருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு மதிய உணவு விருந்து நான் மிக துணை முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு நேற்றைக்கு நானே சென்று விஜயமங்கலம் பள்ளியிலே படிக்கிற குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தேன். அது மட்டுமல்ல, அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இளைஞரை சார்ந்த டெண்டுல்கர் அவர்கள், அது மட்டுமல்ல இந்த ஒன்றிய கழகத்திற்கு பெருந்துறை மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற மாண்பு மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஒப்புதலோடு ஆசியோடு புதியாக பதவியேற்றிருக்கிற சோழி பிரகாஷ் அவருடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தங்களை இணைத்துக் கொள்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவரும் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள், இளைஞர்கள் எழுச்சியோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலே தளபதி முதலமைச்சருடைய அந்த திட்டப்பணிகளை பாராட்டுகிற போற்றுகிற வகையிலும் துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டு துறையிலே செய்திருக்கிற சாதனைகளுக்கு பெருமை சேர்க்கிற வகையிலும் நம்பிக்கையோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் பரிசாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை இங்கு சிறப்பாக செய்திருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பெருந்துறை மத்திய ஒன்றியத்தை பொறுத்தவரையில இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் மிக எழுச்சியாக கொண்டாடப்பட்டிருக்கிற பெருமைக்குரிய செய்தியை இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
தமிழகத்துல ஒரு நீண்ட வரலாறு அனுபவமிக்க ஒரு தவெகவில் போய் ஐக்கியமாகி
அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில ஈரோடு மாவட்டத்திலே ஒரு காலத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே, அதே போல மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலும் அவருடைய சட்டமன்ற பேரவையில் முதலமைச்சராக முதன்முறையாக பொறுப்பேற்கிற பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக ஒன்பது முறை தேர்வு செய்யப்பட்டவர். தன்னுடைய ஒரு கழகத்திலே இணைத்துக் கொள்கிற செயலை பொறுத்தவரையில அவருடைய சொந்த முடிவு. ஆகவே அதிலே கருத்து சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட முடிவாக இருக்கிறது. நேற்றைக்கு கழகத்திலே அவர் ஒரு இயக்கத்திலே இணைத்துக் கொள்ளுகிற பொழுது கூட மறைந்த முதலமைச்சர் அம்மா அவருடைய படத்தை தான் அவர் தன்னுடைய சட்டை பையிலே வைத்திருந்தார். ஆஹ் அது கூட பேசும் பொருளாக மாறியது. அதற்கும் அவர் ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறார். ஆகவே எங்களை பொறுத்தவரையில அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க.
இப்போ விஜய் சொல்லிட்டு இருக்கிறது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. இந்த மாதிரியான சூழல்ல செங்கோட்டையன் மாதிரியான ஆட்கள் அங்க போய் சேரும் பொழுது அது தவெகவுக்கு ஒரு கூடுதல் பலத்தை கொடுக்குமா, திமுகவுக்கான ஒரு நெருக்கடியா வருமா?
பொதுவாகவே யார் எங்கிருந்தாலும் அதை பற்றி திராவிட முன்னேற்ற கழகம் அச்சப்பட தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரையில திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்பார் என்பது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய முன்தினம் ஈரோடு மாவட்டத்திலே பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்தார்கள். பெருந்துறை பகுதியிலே பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் அவரை கூடி நின்று வரவேற்றார்கள். குறிப்பாக பெண்கள், குறிப்பாக அவர் ஈரோடு செல்லுகிற சாலையிலே பெருந்துறையில இருந்து வழி நெடுகிலே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கல்லூரியில இருக்கிற படிக்கிற மாணவ மாணவிகள், பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகள் அந்த சாலைக்கு வந்து முதலமைச்சர் செல்லுகிற பொழுது உற்சாகமாக கையாட்டி அவர்கள் கையசைத்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை முதலமைச்சர் அவர்களுக்கு தந்தார்கள். எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் பொதுவாக சொல்லுகிறார்கள், ஆட்சியின் மீது அதிருப்தி இருக்கதாக சொல்லுகிறார்கள். பொதுவாகவே நான்கு வருடம் ஒரு ஆட்சி நான்கு வருடம் கழித்து ஐந்தாவது ஆண்டில அடியெடுத்து வைக்கிற பொழுது ஆன்டி இன்கம்சி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அப்படி அதிருப்தி இருப்பதாக இருந்து இருப்பது உண்மையாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியான வரவேற்பை மக்கள் தந்திருப்பார்களா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆக ஆட்சியின் மீது அதிருப்தி இருப்பதாக நாங்கள் எந்த அளவும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு சாட்சி. நேற்றைக்கு முன்தினம் அமைச்சர் அவர்கள் ஈரோடு சென்ற பொழுதும் அங்கிருந்து சித்தோடு சென்ற பொழுதும் நானும் உடன் சென்றேன். அங்கு வந்திருக்கிற குறிப்பாக பெண்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நான் காண முடிந்தது. குறிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் முதலமைச்சரிடத்திலே அருகாமையில வந்து நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட நிகழ்வு அது முதலமைச்சர் மீது எந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியோடு இந்த பெண்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அத்தாட்சியாகத்தான் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் காண முடிந்தது. ஆகவே முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு வந்து சென்ற பொழுது மக்கள் கொடுத்த வரவேற்பை பார்க்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஈரோடு மாவட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வெற்றியை தர காத்திருக்கிறது என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே பத்திரிகையாகிய உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே ஆசைப்படுகிறேன்.
சார், அதிமுக ஒன்றிணைக்கிறேன் ஒன்றிணைக்கிறேன்னு முதல் வாக்குறுதி கேஎஸ். இப்ப அவர் நம்பி வந்த தொண்டர்கள் எல்லாத்தையும் ஏமாத்திட்டாங்க அர்த்தமா இருக்கு.
அதிமுகவை ஒன்றிணைக்கிறேன் என்று சொல்லி இங்கு வந்தார்கள் என்று சொன்னீர்கள். அதிமுகவை ஒன்றிருப்பதற்கு அந்த ஆண்டவனே வந்தாலும் முடியாது என்கிற ஒரு பொதுவான கொள்கையோடு பொதுவான கொள்கையோடு தான் அவர் அங்கு நாம் இந்த முயற்சியை எடுப்பது இது விழலுக்கிரைத்த நீராக இருக்கும் என்று சொல்லித்தான் அவர் அங்கு சென்றிருப்பார் என்று நாங்கள் நினைக்கிறோம்.